Hi friend, okay friend, பாப்பாவுக்கு வந்து என்ன saree எடுத்திருக்கோம் அப்படின்னு நான் வந்து ஒரு சில பேருக்கு கொடுக்குறதுக்காக saree எடுத்திருந்தேன். அது க்ரீன் கலரில் வரும். கலர் வந்து சூப்பர் கலர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது வந்து கொழுந்தன் பொண்ணுக்கு. இது சித்தி, அதாவது அம்மா கூட பிறந்த தங்கச்சி, எனக்கு சின்ன மாமியார், அவங்களுக்கு. கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாப்பாவோட பட்டை பார்க்கலாம். Hi friend, welcome to happy family vlog. நீங்கள் என்னோடய வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற நோட்டிஃபிகேஷன் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட், பாப்பாவுக்கு வந்து என்ன saree எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு சில பேருக்கு கொடுக்குறதுக்காக saree எடுத்திருந்தேன். அதெல்லாம் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாப்பாவோட சாரியை லாஸ்ட்டு பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து அதாவது என்னோடய கொழுந்த ஒய்ஃப்க்கு வந்து saree எடுத்திருக்கேன். அது என்ன சாரிங்கிறத காமிக்கிறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் saree. இது ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த க்ரீன் கலரில் வரும். கலர் வந்து சூப்பர் கலர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த நம்மளுக்கு க்ரீன் அப்புறம் இந்த பிங்க் மிக்சட் சேர்ந்த மாதிரி கலர். நல்ல சாஃப்ட்டு, அதாவது சொல்லுவாங்க சாஃப்ட் பட்டுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. நம்ம கெட்டினாலுமே நம்மளுக்கு வந்து வெயிட்டாகவே தெரியாது. இப்போ ஃபுல் டே வந்து நம்ம வேர் பண்ணாலும் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி saree தான். ஓகே, இந்த கலர் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்கள். இப்போ கொடுக்குற மடிப்பு எல்லாமே வந்து இந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. இது நம்ம வீடியோஸ்க்கு இப்படி பண்ணுறதுக்கு வேணால் நல்லாயிருக்கும், ஆனால் நம்ம உழைச்சி பார்க்குறதுக்குலாம் முடியாது. ஏன்னா அதுக்கப்புறம் மடித்து வைக்க தெரியாது உழைச்சி பார்த்தாலும். ஓகே ஃப்ரெண்ட், இதான் அந்த saree என்னோட கொழுந்த ஒய்ஃப்க்கு எடுத்துருக்கிறது. அதுக்கப்புறம் இது வந்து கொழுந்த பொண்ணுக்கு, அவளுக்கு வந்து சோலி டைப்பில் எடுத்திருக்கேன். மேலே டாப், கீழே வந்து ஸ்கர்ட் வந்து சூப்பராக இருக்குல்ல. இதுவுமே கலர் காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து துப்பட்டா கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் வந்து நம்மளுக்கு வந்து யார் உடுத்தாலுமே அழகாக இருக்கும், அந்த மாதிரி காம்பினேஷன். ஓகே, இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள்.
இது ஃபுல்லாக நம்ம எங்கே எடுத்தோம் அப்படின்னா மதுரை நாச்சியாஸ்ங்கிற கடையில் தான் எடுத்தோம். ஃபஸ்ட் டைம் அந்த கடையில் எடுத்தோம். உண்மையாகவே சொல்லணும்னா நல்லா இருந்துச்சு. அங்கே ட்ரெஸ் குவாலிட்டியிலேருந்து ரேட்லேருந்து எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கொழுந்தன் பையனுக்கு ஃபேண்ட்டு, அப்புறம் அவனுக்கு ஷர்ட்டு. இது வந்து கொழுந்தனுக்கு ஷர்ட்டு. ஜென்ஸுக்கெலாம் நம்ம காமிக்கிற அளவுக்கு இருக்காது, ஏன்னா அவங்களுக்கு ஒரே ஃபேண்ட் ஷர்ட் மட்டும்தான். அவனுக்கு வந்து ஃபேண்ட் வந்து நம்மளுக்கு சைஸ் தெரியாதனால அவனே எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு காசு கொடுத்துட வேண்டியதான். இதுதான் அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ். ஜென்ஸோட ட்ரெஸ்ஸோட அளவே வந்து கம்மி. அதே மாதிரி நம்மளுக்கு பார்க்குறதுலேயே அதில் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து ஓகே ஃப்ரெண்ட், நெக்ஸ்ட்டு வந்து என்னோட ஹஸ்பண்டோட சித்தி, அதாவது அம்மா கூட பிறந்த தங்கச்சி, எனக்கு சின்ன மாமியார் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டோட அத்தை, அது வந்து எனக்கு சித்தி தான். ஏன்னா நாங்கள் ரிலேட்டிவ்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, அவங்களுக்கு அந்த மாதிரி நிறைய பேருக்கு எடுத்திருக்கோம். அது ஒரு 11 சாரிக்கிட்ட எடுத்திருக்கோம். அது வந்து நாங்கள் செட்டாக தான் எடுத்திருக்கோம். அதோட கலர் வந்து எல்லாமே இந்த டைம் வந்து பிங்க்லேயே நம்ம எடுப்போம் கோடா அப்படின்ட்டு தான். அதோட ஒரு சாரீ வந்து இதான். இது உங்களுக்கு கொஞ்சம் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதே மாதிரி தான் எல்லாருக்குமே வந்திருக்கும். அழகாக இருக்குல்ல? பிங்க்கில் வந்து இந்த மாதிரி ப்ளூ கலர், ப்ளூவில் வந்து ப்ளவுஸ். இதான் இந்த சாரீ ஃபுல்லாகவுமே அப்படி தான் வரும். ஓகே, லாஸ்ட்டாக வந்து நீங்கள் எதிர்பார்த்த பாப்பாவோட சாரீ பார்க்கலாம். அதுக்கப்புறம் எனக்கெல்லாம் நீங்கள் சொல்லுவீங்க, என்ன அக்கா உங்களுக்கு எடுக்கலையா அப்படின்ட்டு. எனக்கெல்லாம் இனிமேல் தான் எடுக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொடுக்குறவங்களுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்து ப்ளவுஸ்லாம் தைச்சிப்பாங்க. நம்மளுக்கு வந்து இங்கே வேலையோட வேலையாக நம்ம டைம் இருக்கும்போது எடுத்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக எனக்கும் எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட சாரியை காமிக்கிறேன். இப்போ வந்து எனக்கு எடுக்கலை. இப்போ வந்து எடுத்திருக்க சாரீ இவ்வளோ தான். கொடுக்குறவங்களுக்கு மட்டும் தான் எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் பாப்பாவுக்கு வந்து அம்மா எடுத்தாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் போனது பாப்பாவுக்கு எடுக்கணுன்ட்டு, அப்புறம் வந்து நம்மளும் எல்லாமே எடுத்துரும் கொடுக்குறவங்களுக்கும் இன்விடேஷன் கொடுக்கும்போதே கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. அப்புறம் நிறைய பேர் நினைப்பீங்க, நம்மளுக்கு மே மாதம் தானே வருது ஃபங்க்ஷன், எதுக்கு இவ்வளோ குயிக்காக பண்ணுறாங்க எல்லாம் அப்படின்ட்டு. நம்மளுக்கு வந்து லென்த் டேஸ் வந்து ஆரம்பிக்க போகுது. கிறிஸ்டின்ஸ்க்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த லென்த் டேஸ்க்குள்ளே நம்ம வந்து இன்விடேஷன் கொண்டு கோயிலுக்கு வைக்கிறதுலேருந்து எல்லாமே முடிச்சிடணும். அதே மாதிரி தாய்மாமா பட்டுங்கிறது வந்து நல்ல நாள் பார்த்து எல்லாமே நம்ம எடுத்து முடிச்சிட்டோம் அப்படின்னா அப்புறம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு கோயிலுக்கு வச்சு முடிச்சிட்டோம்னா நம்ம அதுக்கப்புறம் எப்போனாலும் கொடுத்துக்கலாம் இன்விடேஷன். அதுக்காக தான் கொஞ்சம் ப்ரிப்பராக முன்னாடியே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ லென்த் டேஸ் லேட்டாக வருதுன்னா பரவாயில்ல, எங்களுக்கு வந்து எப்படி சொல்ல, ஏப்ரல் 20 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு 10 டேஸ் தான் இருக்குது. அதுக்குள்ளே எங்களுக்கு வந்து சாரீ எடுக்கிறதோ இன்விடேஷன் அடித்து கொடுக்குறதோ எதுவுமே பண்ண முடியாது. 10 டேஸில் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் கொஞ்சம் முன்னாடியே பண்ணுறோம். ஓகே, ஃபஸ்ட்டு பாப்பாவோட லெஹங்காவை பார்த்துடலாம். அவளுக்கு வந்து ஃபஸ்ட்டு அந்த தாய் மாமா சாரீ வர்றதுக்கு முன்னாடி உடுக்கிறதுக்காக ஒரு லெஹங்கா மாதிரி வாங்கினோம். அது இது மேக்ஸி மாதிரி இருக்கும். நம்மளுக்கு வந்து லெஹங்கா டைப்பில் மேக்ஸி மாதிரி. அதாவது லெஹங்காவை விட இது வந்து பெஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். ஏன்னா மேக்ஸிங்கிறது நம்ம எப்போனாலும் வச்சு உடுத்துக்கலாம். இன்னொன்று வெயிட்டுமே வந்து அந்த அளவுக்கு இருக்காது. இது வந்து வெயிட்டும் கம்மியாக இருக்கும். லுக்கு வந்து லெஹங்கா லுக்கு கொடுக்கும். அதுக்கும் சேம் டைப் நம்மளுக்கு ஷாலு, லெஹங்காக்குள்ள ஷால் மாதிரியே இருக்கும். கலர் எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து நல்ல ஒரு நீட்டான கலர். இது எப்போனாலும் உடுத்துக்கலாம். நம்ம வந்து பாப்பா கொஞ்சம் வளர்ந்த பிறகு கூட இது வந்து நம்மளுக்கு வச்சு உடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு மேக்ஸி, 2 in 1 சொல்லலாம். லெஹங்கா மாதிரியும் இருக்கும், மேக்ஸி மாதிரியும் இருக்கும். ஓகே, இது எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். லெஹங்கா எடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அதாவது மேக்ஸி எடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ராஜ்மஹால்னு சொல்லுவாங்கள்ல நம்ம மதுரையில், அங்கே தான் எடுத்தோம். ஆனால் பட்டு வந்து நாச்சியாஸில் எடுத்தோம். பாப்பாவோட பட்டை பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு சாரீங்கிறது ரொம்ப ஒரு எடுக்கும்போதே ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம எடுக்கிறது வேறு, ஆனால் ஃபஸ்ட்டு பாப்பா வந்து சாரீ உடுக்கிறது, அவளுக்கு வச்சு பார்க்குறது எல்லாமே பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபஸ்ட் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோட செலக்ட் பண்ணது எல்லாமே அவங்க அப்பா தான். கலர்லேருந்து எல்லாமே அவங்க தான் சூஸ் பண்ணாங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் பாப்பாவோட சாரீ. நம்ம இதில் வந்து ஒர்க்கு கொடுத்து தைச்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். பாப்பாவுக்குமே இந்த சாரீ அழகாக இருந்துச்சு. நீங்களும் சாரீ எடுக்கும்போது கெஸ் பண்ணியிருப்பீங்க அவளுக்கு எது நல்லா இருக்குது அப்படின்ட்டு. இதான் அவளோட சாரீ. வெயிட்டே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா வெயிட்லெஸ் தான். இதோட ப்ரைஸ் வந்து நீங்களாக கெஸ் பண்ணி சொல்லுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இதோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத உங்கள்கிட்ட கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகே, ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். பாப்பாவுக்கும் வந்து பிடிச்சி தான் எடுத்தோம், அவளுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு.
ஃபுல்லாமே நம்மளுக்கு இப்படி தான் வருது. ஜரி தான், ஃபுல் ஜரி. உடம்பு ஃபுல்லாக எல்லாமே ஜரி தான் வருது. Super saree, super look saree. Okay friend, இந்த saree பிடிச்சிருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். இதோட ரேட் மறக்காமல் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட், அவ்வளோதான். Dress எல்லாம் எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.